தேசிய ஜனநாயக கூட்டணியில் பா.ஜ.க வும் எடப்பாடியார் கட்சி மட்டுமே உள்ளது என திருச்சியில் திராவிடர் கழக தலைவர் வீரமணி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். திருச்சியில் உள்ள பெரியார் மாளிகையில் திராவிடர் கழக தலைவர் வீரமணி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், தமிழ்நாடு பெரியார் மண், இங்கு திராவிட இயக்கத்தை தவிர வேறு எந்த ஆதிக்க இயக்கத்திற்கு இடமில்லை என்கிற நிலை உருவாக்கி வைக்கப்பட்டுள்ளது. திராவிட இயக்கம் நூத்தி ஒன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. கலைஞர் மறைவுக்கு பின் வெற்றிடம் உருவாக்கி விட்டதாக சிலர் கூறினர். ஆனால் இது வெற்றிடம் அல்ல, மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் இடம் என முதல்வர் ஸ்டாலின் நிரூபித்துள்ளார். முதலீட்டை பெறுவதற்காக சென்று இருந்தாலும் பெரியார்தான் எங்கள் முதலீடு என எடுத்துரைக்கும் வகையில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் புகைப்படத்தை திறந்து வைக்கிறார். ஒன்றிய பாஜக ஒவ்வொரு துறையிலும் ஆர் எஸ் எஸ் திட்டத்தை புகுத்துகிறார்கள். அந்த வகையில் கல்வித்துறையில் ஆர் எஸ் எஸ் திட்டத்தை புகுத்தும் வகையில் எல் ஓ சி எஃப் என திட்டத்தை பல்கலைக்கழகங்களில் செயல்படுத்த உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் புராணங்கள், ஜோதிடங்களை கற்க வேண்டும் என கூறியிருக்கிறார்கள். அதனை எதிர்த்து செப்டம்பர் எட்டாம் தேதி திராவிட மாணவர் கழகம் சார்பில் பெருநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். அறிவியல் வளர்ந்து வரும் நிலையில் புராண கருத்துக்களை பாஜகவினர் பரப்புகிறார்கள். பல்கலைக்கழகங்களில் வெளியிலிருந்து எந்தவித தலையீடும் இருக்கக்கூடாது. வேதத்தை படித்தவர்கள் ஐ ஐ டியில் சேரலாம் என்கிற நிலையை உருவாக்கி வைத்துள்ளார்கள். ஆர் எஸ் எஸ் பாஜக இடையே பனிப்போர் நிலவுகிறது. மைனாரிட்டி அரசாக இந்த அரசு உள்ளது. எப்பொழுது வேண்டுமானாலும் ஆட்சி நம்மை விட்டு போகலாம் என தங்களிடம் திட்டத்தை வேகமாக செயல்படுத்த பார்க்கிறார்கள். பீகார் தேர்தலை மையப்படுத்தி தான் ஜி எஸ் டி வரி குறைப்பு நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். அவசர அவசரமாக ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்துகிறார்கள். பாஜகவின் அடுத்த தலைவர் யார் என முடிவு செய்யக்கூட அவர்களால் முடியவில்லை. ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு ஏற்றுக்கொள்ள முடியாதது. நாய்க்கடி தொடர்பாக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு நாய்க்கடியை விட அதிக கடியை கடித்திருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்புகள் அப்படித்தான் இருக்கிறது. டெட் தேர்வு தொடர்பாக வந்த தீர்ப்பும் இந்த தீர்ப்பு அல்ல, மேல் முறையீடு செய்யலாம். ஆசிரியர்களின் பணி பாதுகாப்பு குறித்த மாற்று வழிகள் ஆராய வேண்டும். இது ஆசிரியர்கள் பிரச்சனை மட்டுமல்ல, எதிர்கால கல்வி பிரச்சனை, மனிதாபிமான பிரச்சனை. இந்த விவகாரத்தில் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திற்கு மோடி வந்தார், பன்னீர்செல்வம் கூட்டணியிலிருந்து வெளியேறினார். அமித்ஷா வந்தார், டிடிவி தினகரன் வெளியேறியுள்ளார். தொடர்ந்து அவர்கள் வர வேண்டும். அப்போதுதான் கூட்டணியிலிருந்து எல்லோரும் வெளியேறி விடுவார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் இருக்கிறார்கள் என்பதே தெரியவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவும் எடப்பாடியார் கட்சியும் தான் உள்ளது. அதிமுகவில் எத்தனை எழுத்துக்கள் உள்ளதோ அத்தனை பிரிவுகளாக அவர்கள் பிரிந்து உள்ளார்கள். அந்த கூட்டணியிலிருந்து பாமகவில் பல்வேறு பிரச்சனைகள் உள்ளது. இப்படித்தான் அந்த கூட்டணி உள்ளது. தமிழ்நாட்டில் எல்லாவற்றையும் மாற்றிவிடுவேன் என கூறி பலர் அரசியலுக்கு வந்துள்ளார்கள். தற்போது அரசியலுக்கு வந்துள்ள விஜய் தன் கொள்கையை கூட இதுவரை கூறவில்லை. அவர் பேசுவது அனைத்தும் சினிமா பஞ்ச் டைலாக் தான், அதை நாம் ரசிக்கலாம் என தெரிவித்தார்.
இன்றைக்கு தன்னுடைய ஆட்சியில் தெளிவாக காட்டியிருக்கிறார்கள். நான்கு ஆண்டுகள் ஆட்சி முடிந்து எட்டு ஆண்டு அவருடைய தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிறப்பாக கிடைத்த நிலையிலே மீண்டும் ஒரு தேர்தலை சந்திக்கக்கூடிய அளவிற்கும் இருக்கிறார்கள். எனவே இந்த நிலையில் அவர்கள் முதலீடுகளை வரவேற்பதற்காக பல நாடுகளுக்கும் சென்று தமிழ்நாட்டு திட்டங்களையும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி, தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கா, இங்கே மத கலவரங்களோ சாதி கலவரங்களோ எப்போதோ இருக்குமே தவிர ஏதாவது குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு மற்ற மாநிலங்களைப் போல இல்லை என்பதை நம்பிக்கை ஊட்டிய காரணத்தால் இன்றைக்கு ஏராளமான முதலீடுகள் வருகின்றன. எல்லாவற்றையும் விட அவர் முதலீட்டை அங்கே பெறுவதற்காக சென்றிருந்தாலும் பெரியார் என்ற முதலீடு தான் மிக முக்கியமானது என்பதற்கு அடிப்படையாக ஆகஸ்ட் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நாளைய தினம், அதாவது நம்முடைய நேர கால மாற்றம் இருக்கிறது, அங்கே தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வைத்து சுயமரியாதை இயக்கத்தை பற்றி கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தினுடைய சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிற ஒரு புத்தகம், அதனுடைய கம்பேனியன் ஆக்ஸ்போர்ட் கேம்பிரிட்ஜ் கம்பேனியன் என்ற பெயரில் கேம்பிரிட்ஜ் பிரஸ் பப்ளிகேஷன் என்ற அளவிற்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவைகளெல்லாம் வெளியிடுகிற போது இந்த இயக்கம் ஒரு ஆழமான அதனுடைய வேரை யாரும் கிள்ளி எடுக்க முடியாது. ஒரு அமித்ஷாவோ மோடியோ தமிழ்நாட்டிற்கு வந்து இங்கே எல்லாவற்றையும் திமுகவை அழித்து விடுவோம், திராவிட உணர்வையே அழித்து விடுவோம், வேரோடு பிடுங்கி எறிந்து விடுவோம் என்றெல்லாம் பேசுவது அர்த்தமற்றது என்பதை காட்டுகிறார்கள். ஆனால் ஆட்சி அவர்கள் கையிலே சிக்கியிருக்கிற காரணத்தால் ஒன்றிய ஆட்சி அவர்கள் கல்வித்துறையிலும் மற்ற இடங்களிலும் முழுக்க முழுக்க இதை விட்டால் இனி தங்களுக்கு வாய்ப்பு கிடையாது என்று அவர்கள் நினைக்கிற காரணத்தால் ஒவ்வொரு துறையிலும் அவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை ஆர்எஸ்எஸ் விருப்பப்படி நடத்துகிறார்கள். அதற்கு ஒரு உதாரணமாக பல்கலைக்கழக கல்வி திட்டம் அத்தனையிலும் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு ஆர்எஸ்எஸ் திட்டத்தை அளித்திருக்கிறார்கள். ஒரு பல இடங்கள் இந்த கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை என்பதே முழுக்க முழுக்க மதவெறியை, மிக முக்கியமாக மூட நம்பிக்கையை, சமூக நீதிக்கு விரோதமான கருத்தை செய்வது என்பதை எடுத்துச் சொல்லி மத யானை புகுக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தமிழ்நாடு அரசு தெளிவாக பள்ளி கல்வித்துறையிலும் சரி, கல்லூரி கல்வித்துறையிலும் பல்கலைக்கழகத்துறையிலும் எடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கும் அதே போல எல்ஓசிஎஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டம் பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதிலே முழுக்க முழுக்க அவர்களுடைய எண்ணம் என்னவென்றால் ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டப்படி பழைய பஞ்சாங்கங்களை, புராணங்களை எல்லாம் வரலாறாக ஆக்கி காட்ட வேண்டும் என்று சொல்லி, இதுதான் கலாச்சாரம், இதுதான் இதையெல்லாம் படிக்க வேண்டும், சோதிடத்தை கற்க வேண்டும், எல்லாவற்றிலும் புராணங்கள்லாம் அறிவியல் தான் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து அதை இளைஞர் உலகம் புரிந்து கொண்டு எதிர்க்கிறது.
அந்த வகையிலே தான் திராவிட மாணவர் கழகம், திராவிடர் கழகத்தின் சார்பில் இருக்கக்கூடிய மாணவர் கழகம் எட்டாம் தேதி அன்று தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய பெருநகரங்களிலெல்லாம் மாணவர் கழகம் இந்த கல்வி திட்டத்தை எதிர்த்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் பல்கலைக்கழகங்களிலே அவர்களுக்கு தங்களுக்கு இருக்கிற அந்த ஆளுநர்களுடைய ஆதிக்கத்தின் சார்பாக உள்ளே திணிக்கிறார்கள். அதை எதிர்த்து மிகப்பெரிய அளவிற்கு இருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டுமானால் கணித பாடத்தில் கால கணனா, வாயாலேயே புரியாது அது சொல்லவே, கால கணனா, இந்திய நேர கணிப்பு, பாரதிய பிஜ் கணித், இந்திய இயற்கணிதம் மற்றும் புராணங்களின் முக்கியத்துவம் போன்ற கருத்துக்களில் கவனம் செலுத்த வேண்டும். பல்லுறுப்பு கோட்டு பிரிவுக்கான பரவர்த்திய யோஜேத் சூத்திரம், வேத கணித்த கணிதங்களிலிருந்து நுட்பங்களை மாணவர்களுக்கு படிப்பார்களாம். இந்திய நாட்காட்டி பஞ்சாங்க குறித்து சடங்குகளுக்கான நல்ல நேரத்தை தீர்மானிப்பதில் அதன் பங்கு பற்றியும் அறிவார்கள். எனவே பல்கலைக்கழகத்தினுடைய படிப்பு செயற்கை நுண்ணறிவு காலத்தில் நாம் வாழ்கிறோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதை முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் ஒரு பக்கத்தில் அறிவியல் வளர்ந்து கொண்டிருக்கிற போகிற பார்வையில் இன்றைக்கு இது போன்ற புராண கருத்துகள் நல்ல நேரத்தை நாங்கள் பல இடங்களிலிருந்து கண்டுபிடிக்கிறோம் என்றெல்லாம் சொல்வது போன்ற மூட நம்பிக்கைகளை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற அளவிலே முதல் திராவிட மாணவர் கழகத்தின் சார்பிலே ஏற்கனவே ஒத்த கருத்துள்ள இடதுசாரி மாணவர் அமைப்புகளும் இதில் இறங்கி இருக்கின்றன. அதே போல பெற்றோர்கள் இதை பாதுகாக்க வேண்டும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அதே போல தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையிலே அவர்கள் இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. பல்கலைக்கழகங்களில் சில நேரங்களில் இந்த தலையீடுகள் இருக்கின்றன. பல்கலைக்கழகங்களில் இப்படிப்பட்ட தலையீடு இருப்பதே கூடாது. சாதாரணமாக பல்கலைக்கழகம் என்றால் அதற்கு பாடத்திட்டங்கள் தனியே அமைக்கின்ற அகடமிக் கவுன்சில் இருக்கிறது, செனட் இருக்கிறது, சிண்டிகேட் அல்லது போர்ட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் இருக்கிறது. அவர்கள்தான் அதை முடிவு பண்ண வேண்டும். வெளியிலிருந்து ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் அவரவர்களுக்கேற்ற பாடத்திட்டங்களை வைத்துக் கொள்ளலாம். அதை அறவே எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு இந்தியா முழுவதற்கும் நாங்கள் தான் ராஜா, ஆகவே எல்லாம் இதைத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்வது இருக்கிறத, இது ஒரு பாசிச போக்கே தவிர ஜனநாயகமும் கிடையாது, அரசியல் சட்டத்துக்கு விரோதம். ஆகவே தான் இதை எதிர்த்து பிரச்சாரத்தை செய்வோம். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நூற்றி ஓராவது ஆண்டில் இது போன்ற பாடத்திட்டங்களை எதிர்த்து சொல்வோம். மீண்டும் குருகுல கல்வி என்ற பெயராலே மீண்டும் சனாதனத்தை உள்ளே புகுத்தி அவர்கள் யாரும் பன்னிரெண்டு வரையில் யாராவது படித்து விட்டோம் என்று ஒரு குருகுலத்திலே சில பேரை வைத்துக்கொண்டு வேதத்தை படித்து விட்டார்கள், இவர்களை நேரே ப்ளஸ் டூவில் இருந்து கல்லூரிக்கு சேரலாம் என்று ஒரு சான்றிதழ் கொடுத்தால் உடனே ஐஐடி வரையிலே போகலாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த திட்டம் வந்திருக்கிறது.
எனவே இந்த ஆபத்தை உணர வேண்டும். எப்படி குலக்கல்வி திட்டத்தை ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்ததோ, அதே போல இந்த கல்வி திட்டம் முழுக்க முழுக்க நம்முடைய மக்களை அறிவு அடிமைகளாக ஆக்குவதற்கும் பழைய கருத்துக்களை சொல்லி அதன் மூலமாக இந்துத்துவா கருத்துக்களை ஆர்எஸ்எஸ் திணிப்பதற்குமாக இருக்கிறது. இதை எதிர்த்து முதல் கட்டமாக துவக்கமாக திராவிட மாணவர்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை காட்ட இருக்கிறார்கள். நீங்கள் கேட்கலாம்.
பெரியாரிசம் பற்றி பேசிட்டு இருக்கீங்க சார். ஆனால் இப்போ பெரியாரிசத்துக்கு எதிர்ப்பாக நிறைய எதிர்மறை விமர்சனங்கள்லாம் நிறைய வருது பெரியாரிசத்துக்கு எதிர்ப்பாக. உதாரணமாக சீமான் போகிற போன்றவர்கள்லாம் வந்து நிறைய எதிர்க்கிறாங்க, சொல்கிறாங்க.
அதாவது பைத்தியங்களுக்கு நாங்கள் பதில் சொல்வதில்லை. மக்களோடு பழகுகிறவர்களுக்கு தான் மாடுகளோடும் மரங்களோடும் போய் கட்டிப்பிடித்து கொண்டு மாடுகளை அழைத்து மாநாடு நடத்தக்கூடியவர்களுக்கு பைத்தியங்கள் என்று பெயரே தவிர அவருக்கு வைத்தியம் செய்வதற்கும் நாங்கள் தயாராக இல்லை. ஆகவே அவர்களுக்கு பதிலளித்து எங்கள் நேரத்தையும் ஒதுக்க முடியாது. நான் சொன்ன விஷயம் ரொம்ப மிக முக்கியமானது. தலைமுறை தலைமுறையாக வந்திருக்கிற கல்வியை அளிக்கக்கூடியது. எனவே இந்த மிக முக்கியமான நேரத்தில் பைத்தியங்களுக்காக நாம் நம்முடைய நேரத்தை செலவழிப்பது அறிவுடைமையாக.
தொடர்ச்சியாக அவங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை புகுத்துறதுல வந்து தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க.
ஆ
இப்போ இதை நம்ம எதிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா இந்த விஷயத்தை எல்ஓசிஎஃப்?
தொடர்ந்து இந்த பிரச்சனை இருக்கிறதே, இது ஒரு நாள் இரு நாள் பிரச்சனை அல்ல. தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த கல்வியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அரசியல் சட்டத்தில் கல்வி என்பது முதல் முதலாக மாநில பட்டியலிலே இருந்தது. அந்த மாநில பட்டியலிலே இருந்த கல்வி திட்டத்தை நெருக்கடி காலத்தில் எல்லோரும் விசாவிலே இருந்த நேரத்தில் பத்திரிகைகள் தணிக்கைகள் வந்து வரும்போது அந்த செய்திகள் பாராளுமன்றத்தில் அது எடுக்கப்பட்ட போது கூட வெளியிலே தெரியாத அளவுக்கு ஆகப்பட்டது. நெருக்கடி காலம் தீர்ந்த பிற்பாடு பழைய சட்டங்களை எல்லாம் மீண்டும் கேசவானந்த பாரதி வழக்கு என்ற ஒரு பெயரில் மாற்றினார்கள். அது அரசியல் சட்டத்தினுடைய திருத்தங்கள் வந்தது. அப்படி திருத்தம் வரும்போது மற்றதெல்லாம் மாற்றிக்கொண்டே வந்தார்கள். இந்த மாநில பட்டியலில் திருத்தம் வர வேண்டும். அதே போல் முன்னாடி மேலே மாநில பட்டியலில் இருந்தது, அதை கன்கரண்ட் லிஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒத்திசை பட்டியல் மூன்று பட்டியல் இருக்கிறது. ஒன்று முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கத்துக்கு, மத்திய அரசாங்கம் என்ற ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கக்கூடியது ஒன்று. இரண்டாவது கல்வி என்பது முழுக்க மாநிலத்தில் தான் இருந்தது. ரெண்டாவது ஒத்திசைவு பட்டியல், கன்கரண்ட் லிஸ்ட். சிலர் பேர் அதை பொதுப்பட்டியல் பொதுப்பட்டியல்னு சொல்லுவாங்க. பொதுப்பட்டியல் அல்ல, பொதுப்பட்டியல் தான் காமன் லிஸ்ட்டுன்னு அதுக்கு பேர். இது கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு தான் அரசியல் சட்டத்தில் இருக்கும். கன்கரண்ட்னா ஒத்திசைவு, ஒப்புதல் கொடுத்த பிற்பாடு தான் அதில் பட்டியல் இருக்கும். ரெண்டு பேரும் சட்டம் செய்யலாம், மாநில அரசும் பண்ணலாம், அதே மாதிரி மத்திய அரசும் அதில் பண்ணலாம். ஆனால் அந்த திட்டத்தில் தான் கல்வியை அப்போது அவர்கள் வைத்தார்கள். ரெண்டு பேருக்கும் உரிமை இருக்குது, அவரவர்கள் அவரவர்களுடைய திட்டத்தை நிறைவேற்றி கொள்ளலாம் என்பதுதான். இதை மாற்றம் கொண்டு வரணும்னா மாநிலத்தில் இருக்கிற அதிகாரத்தை எடுக்கணும்னா அவர்களுடைய ஒப்புதலை பெற வேண்டும். அதனால தான் கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு பேர். ஒரே நேரத்தில் மாற்ற வேண்டும் என்றால் அவர்கள் ஒப்புக்கொள்ளணும். இப்போ மாநிலத்தில், தமிழ்நாட்டு மாநிலத்தில் மும்மொழி கொள்கை அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்கிறாங்க. இருமொழி கொள்கை தான். அந்த கொள்கையை நிறைவேற்றுறது அண்ணா நிறைவேற்றி ஐம்பது ஆண்டுகள் எப்படி இருந்தது? ஒப்புக்கொண்ட காரணத்தால் தான். அரசியல் சட்டப்படி நமக்கு உரிமை இருக்கிறது, அதை சொல்வது. அதே மாதிரி பல்கலைக்கழகங்களுக்கு ஒவ்வொரு பல்கலைக்கழகம் அட்டானமி ஆஃப் the university, அது சுயேட்சையாக இறங்கணும். பல்கலைக்கழகத்துக்கு பாடத்திட்ட குழு தனியாக உண்டு. இவர்கள் இது இப்போ இவர்கள் செய்கிறது பூரா தவறான அணுகுமுறை அரசியல் சட்டத்துக்கு எப்படி என்று கேட்டால், பல்கலைக்கழக மானிய குழு, மானிய குழுக்கு என்ன வேலைன்னா பல்கலைக்கழகம் சரியாக நடக்குதா, கொடுக்குற பணத்தை சரியாக செய்கிறாங்களா அப்படின்னு பணம் கொடுக்கறது அங்கேருந்து கொடுக்கறது. இப்போ பல பல்கலைக்கழகங்களுக்கு இவங்க பணமே கொடுக்கறதில்ல. இவர்கள் வந்து என்னாச்சு, வேலியே பயிரை மேய்வது என்று பழமொழி சொல்வார்கள். அந்த வேலியே பயிரை மேய்வது மாதிரி இவர்கள் பாதுகாக்க வேண்டிய இவருடைய வேலையே வேறு. இப்போ எல்லாவற்றையும் போட்டு எடுத்துக்கொண்டு நாங்களே உங்களுக்கு உத்தரவு போடுவோம், நீங்கள் இதை தான் செய்யணும், இதான் செய்யணும், இதை தான் படிக்கணும்னு சொல்லி பாடத்திட்டத்தை வரையறுக்கக்கூடிய உரிமை பல்கலைக்கழக மானிய குழுவுக்கு கிடையாது. அதே மாதிரி துணைவேந்தர் நியமனம்னு சொன்னால் நாங்கள் சொல்கிற ஆளை தான் நீங்கள் போடணும் அப்படி சொல்கிறதுக்கும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து நகர்ந்து, அதாவது ஃபென்ஸ் ஈட்டிங் தி இதுதான் கிராப்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி வேலியே பயிரை மேயக்கூடிய அந்த சூழல் மிக தெளிவாக வந்துவிட்டது. ஆகவே தான் இந்த கல்விக் கொள்கையை எதிர்ப்பது என்பது இருக்கிறதே. அதே மாதிரி இந்த கல்விக் கொள்கை நீட் தேர்வு முதல்ல வந்தது, அப்புறம் வந்து பார்த்தா கியூட் தேர்வு வந்தது, அப்புறம் எட்டாவது, இப்போ அஞ்சாவது, நா ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, அப்புறம் பத்தாவது, அதுக்கப்புறம் தேர்வு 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 என்று இவ்வளவு தேர்வும் செல்லாது. டுவெல்த்து வந்தாலும் அதுக்கப்புறமும் செல்லாது. அதுக்கப்புறம் நீட் தேர்வு வரணும். நீட் தேர்வு வந்து கல்லூரிக்கு போனாலும் கல்லூரியில் நீங்கள் என்ன பாஸ் பண்ணி தான் சார், அதுக்கு ஒரு தனி இன்னொரு தேர்வு வரணும். இப்படி தேர்வு என்று அதனால தான் நாம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தமிழ்நாடு அரசு தெளிவாக திட்டவட்டமாக சொல்லிவிட்டது. கர்நாடக அரசு தெளிவாக திட்டவட்டமாக சொல்லிவிட்டது. இப்படி பல மாநிலங்கள் தங்களுடைய கருத்துக்களை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆர்எஸ்எஸ் அவர்களுக்கு தெரிகிறது தங்களுடைய ஆட்சி முடியப் போகிறது இந்த ஆண்டு. எப்படின்னா அவர்களுக்குள்ளேயே முதல்ல ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்குள்ளேயும் உள்ளே ஒரு பனிப்போர் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு மைனாரிட்டி அரசு ரெண்டு மாநிலத்தினுடைய முட்டுக் கொடுப்பதனால தான் இந்த ஆட்சி நீடிக்கிறது. ஒன்று ஆந்திரா சந்திரபாபு நாயுடுடைய எண்ணிக்கை, இன்னொன்று பீகார். பீகாரில் இப்போ ஆட்டம் கொண்டிருக்கிறது. அதனால தான் இப்போ பீகாருக்கு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் முந்தி பீகாருக்கு சலுகை காட்டினாங்க மிகப்பெரிய அளவுக்கு, அங்கே வந்தார்கள். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு இவ்வளவு நாள் இல்லாத அக்கறை மிக முக்கியமாக இன்றைக்கு ஜிஎஸ்டியில் வந்திருக்கு. என்ன காரணம்? பீகார் தேர்தல் தான். முன்னால் அதே மாதிரி அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறவர்களெல்லாம் அர்பன் நக்சல்கள் என்று மோடி சொன்னார். அவரே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவேன்னு சொல்லிட்டு எப்போ நடத்துவேன்னு சொல்லலை, சும்மா ஒப்புக்கொள்கிறோன்னு இன்றைக்கி சொன்ன உடனே எல்லாரும் சொன்னாங்க. எதுக்காக?
பீகார் தேர்தல் பீகார் தேர்தலில் அதை சொல்லியும் தங்களுக்கு ஆதரவு வராது என்று நினைத்து அச்சரித்ததால் இன்றைக்கு ஜிஎஸ்டி மூலமாக உங்களுக்கு வரியெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னு பீகாருக்கு மட்டும் அதை செஞ்சால் பளிச்சுன்னு தெரியும். அதுக்காக என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வருகிறோம்னு. இவ்வளவு நாளாக இல்லாத அக்கறை. அதுவும் ரெண்டாவது, இப்போ வந்து வரிகளை குறைச்சி அது மூலமாக வருமானத்தை நாங்கள் இழக்கிறோன்னு காட்டுறதை விட இப்போ ஐம்பது சதவீதம் ஏற்றுமதி வரி எல்லாம் சொல்லி இந்த நாட்டில் வேலைவாய்ப்பு ரெண்டு லட்சம் கோடி வேலைவாய்ப்பு போயிருக்கு அமெரிக்க ட்ரம்ப்பினுடைய கொள்கையினால். இந்த காலகட்டத்தில் போய் வருமானத்தை நாங்கள் குறைக்கிறோம்னு சொல்லக்கூடிய அவசியம் எப்படி இருக்கும்? சாதாரணமாக வரியை வந்து இப்போ வருமானத்தை நாங்கள் கூட்டி அதை வந்து சப்சிடி மூலம் உதவி மூலம் வியாபாரிகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய சொல்ல வேண்டிய காலகட்டம். அப்படி எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இப்போ போய் நாங்கள் வந்து எல்லாத்தையும் குறைக்கிறோன்னா யாரோ ஏராளமான அளவுக்கு நம்மகிட்ட வருமானம் இருக்கா அப்படின்னு இதை குறைக்கிறோன்னு சொன்னாலே என்ன அர்த்தம் என்று சொன்னால் அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோங்கிறத விட அது ஒரு பக்கத்தில் பதில் மேலே இருந்த வாரியாக, ஆனால் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பீகார் தேர்தல் இந்த மாதிரியான உள்நோக்கம் இருக்கிறது. ஆகவே அவர்கள் அவருடைய எண்ணம் முடிய போகுது. அதுக்காக உள்ளாக இந்த திட்டங்களை எல்லாம் உள்ளே தள்ளிடணும். ஆகவே அவசர அவசரமாக now R never ஆங்கிலத்தில் சொல்லுவா, இப்போ செய்யாவிட்டால் எப்பவும் செய்ய முடியாது என்ன. ஏனென்றால் அவர்களுக்குள்ளே பனிப்போர் நடந்து கொண்டிருக்கிறது. இவர் நீடிக்கலாமா வேண்டாமா, முதல் நாள் சொல்கிறாங்க ஒன்று, அடுத்த நாள் வேறு விதமாக சொல்கிறாங்க. அவருடைய கட்சி தலைமையவே இன்னும் முடிவு பண்ண முடியல. அதுதான் மிக முக்கியம். பிஜேபியினுடைய எழுபத்தைந்து வயது தாண்டி ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் அவரால் அடுத்த தலைவர் யாருன்னு முடிவு பண்ண முடியல. காரணம் என்ன? அந்த ஆர்எஸ்எஸ் பனிப்போர். அதுக்குள்ளாக இந்த திட்டங்களை எல்லாம் நமக்கு இப்போ இருக்கிற மெஜாரிட்டி கூட வராது. இப்போ மைனாரிட்டி அரசு தான் பிஜேபியை பொறுத்தவரை. அதனால தான் அவர்கள் தேசிய ஜனநாயக முன்னணி தேசிய ஜனநாயக முன்னணி சேர்த்து சேர்த்து சொல்கிறதுடைய நோக்கமே ஆள்றது பிஜேபி. தேசிய ஜனநாயக முன்னணிக்காரங்க எல்லா கொள்கையும் அவங்கள கலந்து அதுக்கப்புறம் தேசிய ஜனநாயக முன்னணி கட்சிகள் எல்லாம் அந்த கொள்கைகளை வகுக்கின்றனவா என்றால் கிடையாது. ஆர்எஸ்எஸ் அந்த கொள்கையை வளர்க்கின்றன. அதனால் அடிப்படை இருக்குது. எனவே இந்த ஆபத்திற்கு இந்த ஆபத்தில் இதையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. வேற ஒன்றும்
சார், இந்த டெட் எக்ஸாம் வந்து கம்பல்சரி சொல்கிறாங்க, கம்பல்சரி ஆகிடுச்சு டெட் டெட் எக்ஸாமு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஆசிரியர்கள் வந்து அவங்களோட கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் தமிழக அரசு வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு முன்னெடுப்புக்கு போகலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை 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 தவறு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த செய்தி அறிக்கை இன்னைக்கு விடுதலையில் பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கட்டாயமாக கேட்டு கண்டித்து இன்றைக்கி அறிக்கை எழுதுறதோட உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது இருக்கிறத முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நம்முடைய ஆசிரியர்கள் ஏற்கனவே தீர்வு அதுக்கு அது உரிய இதெல்லாம் தேர்வெல்லாம் எழுதியிருக்காங்க. பல ஆண்டுகள் ஓய்வு பெறப்போகிற நிலையில் போய் இப்போ போய் டெட் எழுதணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பாருங்கள், தவறானது.
இல்லை, அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது சார் அஞ்சு வருஷம்.
அது உச்சநீதிமன்றத்தில் பல தீர்ப்புகள் இப்படி வருது. அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு தீர்ப்பு அதுதான் இறுதியானதுன்னு சொல்ல முடியாது. அவர்கள்ட்டையே மறுபடியும் சீராய்வு ரெவியூன்னு போட்டால் பல நேரங்களில் ரெவியூ வந்து சரியாக நடக்கிறதில்லை. ஆகவே என்ன எழுதியிருக்கோம்னா, மாற்று வழிகளும் கண்டுபிடிக்கணும். இந்த தீர்வுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் முடிந்த முடிவுகளாக இல்லை என்பதற்கு இந்த நாய்க்கடி தீர்ப்புகளே போதும். எத்தனை நாய்க்கடியை விட அதிகமான கடி கடிச்சிருக்குது இந்த தீர்ப்புகள். என்னன்னா, முதல்ல ஒரு தீர்ப்பு ரெண்டு நீதிபதி ஒன்று சொன்னார். அதுக்கடுத்து இன்னொரு நீதிபதி நாய்களையே உள்ளே போட்டு பிடிச்சி போடணுன்னாரு. இன்னொன்று நாய்களை உள்ளே பிடிச்சி போடக்கூடாது, அது ஜீவகாருண்யத்தை பொறுத்தது, ஆகவே நாய்களுக்கெல்லாம் ஊசி போடணுன்னாரு. நாய்களுக்கு ஊசி போடணுங்கிறது முக்கியமாக, நாய்களுக்கெல்லாம் வேற உள்ளே பிடிச்சி போடுறது முக்கியமான நாய்க்கடியிலேயே உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் ஒன்றுக்கொன்று மாறுபட்டிருக்கும் போது நாயை பற்றி கவலைப்படுறதை விட மனுஷனை பற்றி அதிகம் கவலைப்படணும். அதுவும் ஆசிரியர்கள் வந்து முழுக்க முழுக்க எல்லோரையும் தயார் பண்ணக்கூடியவர்கள். அவர்கள் வாழ்நாள் முழுக்க இருக்கு, அவ கற்றுக் கொடுத்துருக்கிறான் இந்த நாட்டில். ஆகவே தான் அவர்களுடைய பணியை இப்போ இன்றைக்கு மாலையில் யோசனை எல்லாரையும் அழைத்திருக்கிறார்கள். அழைத்து என்ன செய்வதுன்னு சொல்லுகிறார்கள். மீண்டும் இந்த அறிக்கை இருக்குது, தமிழ்நாட்டில் கோரிக்கை கொடுத்துருக்கிறோம். அந்த அறிக்கை பணி பாதுகாப்புக்குரிய மாற்று வழிகள் பரிகாரங்கள் உடனடி தேவை. என்ன காரணத்தை முன்னிட்டோம்? தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் இத்தனை ஆண்டுகள் பதவியில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடாது. அவர்களுக்கு என்ன, அவர்களை பாதுகாப்பது என்ன வழிமுறை என்பதை தெளிவாக செய்ய வேண்டும். இது சாதாரணமான ஆசிரியர் பிரச்சனை, பெற்றோர்கள் பிரச்சனை மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய கல்வி பிரச்சனை, அதை எல்லாவற்றையும் தாண்டி மனிதாபிமான பிரச்சனை. அவர்களுடைய வாழ்வு என்பது, ஆசிரியர்கள் எத்தனை முறை பரீட்சை எழுதுவாங்க, எத்தனை வயதில் பரீட்சை எழுதுவாங்க, பரீட்சை எப்படி நடக்குதுன்னு நீட் தேர்வில் தெரியும், கேள்விகள் எப்படி கேள்விப்படுறாங்க கேட்குறாங்கன்றது தெரியும். அந்த மார்க் தான் கடைசி எல்லைன்னு சொல்லக்கூடிய அளவு கிடையாது. ஆகவே தான் மீண்டும் மீண்டும் தேர்வு தேர்வு என்பது இருக்கிற ஒன்று. அது மட்டுமல்ல, ஒரு நீதிபதி எழுதுகிற கருத்தை இன்னொரு நீதிபதி ஏற்றுக்கொள்ளாமல் பண்ணக்கூடிய அளவில் இருக்காங்க. நீதிபதிகள் தேர்விலேயே கூட இந்த நீதிபதியை நான் பரிந்துரை செய்யவில்லைன்றாரு, அதை மீறி தான் கொண்டு வந்து பரிந்துரை வச்சிருக்கிறாங்க. அதனால் நீ உச்ச நீதிமன்ற தீர்வுகளே அவளால் தெளிவான முடிவெடுக்கும் போது முடியாத நிலை இருக்கும்போது இந்த தீர்வு என்று ஒரு தீர்ப்பை வைத்துக்கொண்டு இதே இறுதி என்று சட்டப்படி உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அவர்களை கட்டுப்படுத்தும், அவ்வளோதான் தவிர, ஆனால் ஜனநாயகத்தில் மனிதாபிமானத்தோடு பார்க்கும்போது அந்த தீர்வுகளை தாண்டி மக்கள் மன்றத்தினுடைய இறுதி எண்ணம் என்று ஆக்க வேண்டும். பல தீர்மானங்களை திருத்தமே அதுதான். அவர்கள் அரசியல் சட்ட திருத்தம் செய்கிறார்களோ இல்லையோ, நம்முடைய மாநிலத்தில் இது எங்களுக்கு ஏற்புடைத்தல்ல, இதற்கு மாற்று வழி இதுதான். ஆகவே அவர்களுக்கு பாதுகாப்பு என்ன செய்யணுமோ அந்த பாதுகாப்பு கூட நிச்சயமாக தமிழ்நாடு அரசு வழங்கும். அதை தான் யோசிக்க வேண்டும். அதை நாங்கள் வற்புறுத்துவோம். நன்றி.
டி திமுக கூட்டணியில சலசலப்பு நிலவுது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தாங்க.
வணக்கம்.
ஆனா இப்ப வந்து என்டிஏ கூட்டணியில இருந்து ஒவ்வொருத்தரா வெளியேறிட்டு இருக்காங்க.
அதாவது இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, முதல்ல மோடி வந்தார், பன்னீர்செல்வத்தை வெளியே கொண்டு வந்தார், அது அவருடைய சாதனை. அடுத்து அமித்ஷா திருநெல்வேலி வந்தார், அடுத்தபடியாக இன்னொருத்தரை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து அடிக்கடி வரணும், அவங்க வந்தால் தான் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற. இப்போவே தேசிய ஜனநாயக முன்னணின்னு இருக்க யார் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேர் அதை யார் இருக்காங்க, ஏற்கனவே இருந்தவங்க இருக்கிறாங்களான்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. என்ன இருக்கிறவங்க யாரும் இல்லை, புதுசாக போய் சேர்ந்த நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி தாங்கன்னு சொல்கிறக்கூடிய அளவு பாடுற மாதிரி யார் இருக்காங்கன்னா எடப்பாடி யார் இருக்கார். அதிமுகவான்னு கூட சொல்ல முடியாது இப்போ. ஏன்னா அதிமுகவில் எத்தனை எழுத்து இருக்கோ அத்தனை பிரிவு இருக்குது இப்போ. அந்த பிரிவெல்லாம் தனியாக போகிறேங்கிறதுக்கு இன்றைக்கி போகிறேன் நாளைக்கு சொல்கிறேன் உங்களை மாதிரி கேள்வி கேட்டால் நான் இத்தனாம் தேதி வச்சுருக்கேங்கிறாரு. அடுத்தபடியாக நீங்கள் யார் ஆதரிக்க போகிறத டிசம்பரில் முடிவு பண்ணுங்கிறாரு. அதனால் பல பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இருந்தவர்கள் இவர்கள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்கிறாங்க. தேசிய ஜனநாயகத்தில் பாமக இருந்தது, இப்போ இருக்கா? பாமகவே இருக்காங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா அது பாமக அப்படின்னா அது அந்த சூழல் இருக்குது. இன்னும் எட்டு மாதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது இன்னும் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அது வந்து தாய த தகப்பன் ச மகன் சண்டையா அல்லது தத்துவத்தில் சண்டையா அல்லது அதிகார சண்டையாங்கிறது நாங்கள் உள்ளே போக விரும்பலை. அது பாட்டுக்கு நடந்து. அதனால் அவங்க யாரை ஆதரிக்க போகிறாங்க அப்படிங்கிற பிரச்சனை அங்கே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்கனவே இருந்த அதில் இன்னொரு கட்சி, நம்முடைய விஜயகாந்த் அவருடைய கட்சி இருக்கிறாங்க, தேசிய திராவிட முற்போக்கு திராவிட கழகம். அவங்க முதல்ல என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக வந்து டிசம்பரில் சொல்லுவோம், எப்போ எடுப்போம்னு அவர் சொல்கிறாரு. இப்போ நேற்று வெளியே போகிறேன்னு சொன்ன ஒரு ஒருத்தரும் அவரும் டிசம்பர்லாம் சொல்லுவார். எல்லாம் செப்டம்பர் போய் இந்த டிசம்பருக்கு ரொம்ப முக்கியத்துவம் வந்திருக்கு, ரொம்ப எல்லாம் ஆவலாக டிசம்பரை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் டிசம்பரில் அதிமுகவே அவரோடு இருக்குமா, எடப்பாடி இருப்பாராங்கிறத அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியாது. இதுதான் வேடிக்கை, இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். ஆகவே தேசிய ஜனநாயக முன்னணியிலிருந்து இப்போ தேசிய ஜனநாயக முன்னணியே தமிழ்நாட்டில் இல்லை, ரெண்டே கட்சி தான் இருக்குது. பிஜேபி அவரோடு சேர்ந்திருக்கிற எடப்பாடியார் கட்சி, அதுவும் அதிமுகன்னு சொல்ல முடியாது, எடப்பாடியார் கட்சி அப்படி தான் சொல்ல முடியும். எப்பவும் எடப்பாடி யார், எடப்பாடி யாருன்னு சொல்கிறாங்க, எடப்பாடி யார் அப்படின்றத அவர் தான் சொல்லணும்.
எடப்பாடி யார்? இது தவெக விஜய் தலைமையில் மூன்றாவது அணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா திமுக கூட்டணியிலேருந்தே போகிறதுக்கு சொல்கிறாங்க.
அதாவது அரசியலில் பார்த்தீங்கன்னாக்கா யார் வேணாலும் இப்போ தமிழ்நாட்டு அரசியலை நிர்ணயம் பண்ணி சொல்ல முடியல. ஏன்னா பெரும்பாலும் ஏலம் யார் உச்ச ஏலம் கேட்பாங்க, அது இட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மற்ற பிரச்சனையாக இருந்தாலும், அது ஏலம், பெரிய ஏலம் எப்போ நடக்குது, ஏலத்தினுடைய தேதி என்ன, அது டிசம்பரா அல்லது நவம்பரா அல்லது வேறு இதை இன்னும் தெரியக்கூடிய அளவில் இல்லை. அதனால் இந்த வேடிக்கையெல்லாம் காட்டலாம். ரெண்டாவது இன்னொன்று, இந்த வித்தைகள், வேடிக்கை, சினிமா, கூத்து இதெல்லாம் இருக்கு பாருங்க, ரொம்ப பெருசு அளவு. இதை விட முக்கியமானவங்கள்லாம் நான் வந்து நான் எல்லாத்தையும் மாற்றி விடுவேன் அப்படின்னு நினைத்தார்கள். ஆனால் என்ன நடந்ததுன்னு தெரில. இன்னும் முதல்ல மற்ற வே பெரிய மாநாடுகள் மற்றெல்லாம் இருப்பார். முதல்ல ஒரு கொள்கை என்னன்னு இதுவரையிலும் சொல்லலையே. கொள்கையை சொல்லணுமே தவிர கொள்கையை சொல்லலையே. ஆ அங்கிளுக்கு பாரு அல்லது இன்னொருத்தர் சொல்கிறதெல்லாம் சினிமா டைலாகே தவிர அது கொள்கைகள் அல்ல. அது அங்கே இருக்கிற பஞ்ச் டைலாகெல்லாம் சினிமா வேர்ல்டுக்கு போகும், ஆனால் அரசியலுக்கு அது வராது. ஆகவே தான் இந்த கூத்தை நம்ம கண்டால் ரசிக்கலாம், சுவைக்கலாம், நல்ல நகைச்சுவைகள். வேற ஒன்று. நன்றி, வணக்கம். ரைட்.